அப்ப தமிழ் கடவுள் கந்த கடவுள் நமக்கெல்லாம் சொந்த கடவுள். அதுவும் 6 படையில ஒரு படை வீடு திருப்பரங்குன்றம். அதனால முருக பக்தர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். ஒவ்வொரு சாமிக்கு ஒவ்வொரு பக்தர் இருக்கிற மாதிரி எல்லாரும் தீபம் ஏத்துறாங்க. வீட்டுல ஏற்றி கொண்டாடுறோம், திருவண்ணாமலை ஏற்றி கொண்டாடுறோம். அங்க ஒரு தீபம் ஏத்துறதுக்கு விட்டுட்டா ஒண்ணுமே பிரச்சனை இல்லை. நீங்களும் சொல்ல போறது இல்ல, நாங்களும் சொல்ல போறது இல்ல. இன்னைக்கு போய் ஏத்திட்டா இனி ஒரு வருஷத்துக்கு அப்புறம் தலையை வச்சு பார்க்க மாட்டோம் நம்ம ஆளுங்க. எப்படி நம்ம ஆளுங்க எல்லாருமே தான் ஒரு இனம் தான். இன்னைக்கு ஏத்துனா மறுபடியும் அடுத்த ஜோதிக்கு தான் அங்க நம்ம தலை வச்சு பார்ப்போம். அப்படி கவர்மெண்ட் கொடுத்து அரசாங்கம் கொடுத்து மக்கள்ல மதிக்கின்ற சட்டம் கொடுத்தே அது போட முடியலன்னா அது எல்லாரும் மனவேதனையாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால் ஒரு அம்மா அப்பா அந்த குழந்தைக்கு என்ன வேணும்னு பார்த்து வளர்த்தி நல்ல ஆளாக்கும் போது அந்த குழந்தை ஒரு பக்குவமாகி அது நிலைக்கு போகும்போது சந்தோஷப்படுவார்கள். அப்ப நமக்கு எல்லாமே தாயாக தந்தையாக உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. அப்பனுக்கு பாடம் சொல்லக்கூடிய சுப்பையா அத்தகைய சுப்பிரமணிய சாமிக்கு ஒரு வேல் அன்னைக்கே பிரச்சனை, இன்னைக்கு வரல பிரச்சனை. நம்ம நினைச்சுக்கிறோம் இந்த கலியுகத்துல பிரச்சனை, அன்னைக்கே முருகப்பெருமானுக்கு இல்ல, முதல் யுகத்துல ரெண்டாம் யுகத்துல மூணாவது யுகத்துல கடவுளுக்கே பிரச்சனை தான். பிட்டுக்கு மண் சுமந்து புறம்படி பட்டார், வேங்கை மரமாக மாறினார், சனீஸ்வரன் பார்வைப்பட்டது, திருமாலே உருள் கட்டி வச்சாங்க. என்னென்ன வேலை நடந்துச்சு அது மாதிரி இது நடக்குது. அன்னைக்கு நடந்த ஜெனட்டிக் ப்ராப்ளம் இன்னைக்கு தாய்மாருக்கு அதிகமா கோபம் வரும். ஏன்னு கேட்டா பார்வதியோட ஜெனட்டிக் ப்ராப்ளம். அந்த அம்மா அன்னைக்கு சிவன்கிட்ட கோவப்பட்டுச்சு, இன்னைக்கு இருக்கிற தாய்மார் அப்படியே டிட்டோவா இருக்குது. அது மாதிரி அன்னைக்கு கடவுள் வாழ்ந்த காலத்திலே சண்டைகள், அரக்கங்கூட சண்டை ஓட்டு, அப்புறம் ஜெயிச்சு, அப்புறம் மாலை ஓட்டு, அப்புறம் திருக்கல்யாணம் பண்ணி நடந்துச்சு. இன்னைக்கு அதே நிலைதான் மாறல. அன்னைக்கு நடந்துச்சு, இன்னைக்கு நடந்துட்டு இருக்குது. இது போட்டி போராட்டம் பண்ணிதான் ஜெயிக்கணும்னு சூழல் இருக்குது. அதனால நாங்கள் சொல்வது என்னவென்று சொன்னால், அரசாங்கம் சொல்றது கேட்கணும்னு நினைக்கிறோம். இப்ப அரசாங்கம் என்ன சொன்னாலும் கேட்கறதுன்னு நினைக்கிறோம். அரசாங்கமே ஒண்ணு கொடுத்து அது கேட்க முடியாதுன்னு போனா யார் போறது? இப்ப கஷ்டம்னு சொன்னா குழந்தை கஷ்டம்னா அம்மா அப்பாட்ட போகுது. அம்மா அப்பாவே மறுபடியும் குழந்தைய கஷ்டப்படுத்தினா அது எங்க போகும்? ரோட்டுக்கா போகும். அது மாதிரி நம்ம எல்லாம் குழந்தையா இருக்கின்றோம். நமக்கெல்லாம் அம்மா அப்பா தெய்வம் முருகப்பெருமான். முருகப்பெருமானுக்கே வந்தா நீ எங்க போறது, யார்ட்டு போறது? அதனால மாறும், எல்லாமே மாறும். சேஞ்சஸ் are permanent, மாற்றம் ஒன்றே மாறாது. அதனால நாங்க எல்லோரும் வேண்டிக் கொள்வது, யாரு யாரு மேல கை வைக்க முடியாது. அவர்கள் அவர்கள் மதத்தை கும்பிடட்டும், இவர்கள் இவர்கள் மதத்தை கும்பிடட்டும், எல்லாரும் அவங்கவுங்க பாட்டுக்கு இருக்கட்டு. அவங்கவுங்க பாட்டுக்கு இருந்தா இந்த பாடு வராது. அவங்கவுங்க பாடு விட்டு இந்த பாட்டுக்கு வரனாத இந்த பாடா படுத்துது. அதனால இந்த மனிதர்கள் எல்லோருக்கும் எல்லாமல் இறையர்களால் உலக சேம நலம் பெறட்டும், உயர்ந்த எண்ணங்கள் ஒளி பெறட்டும், நிலம் குளிரட்டும், மழை பொழியட்டும், பூமியில் விவசாயம் செழிப்புற்று மக்கள் எல்லோரும் ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்று எல்லாமல் அன்னை பராசக்தி அக்கணத்தி பொக்கணத்தி அண்டபகி ரெண்டத்தி மிக்களத்தி மோட்சத்தி அம்மானை பந்தாடித்தி தேடியுமா காணா சிவசக்தி நாடிவனை போற்றும் அடியார் வினைபோக்கி அஞ்சல் என்று தோன்றுகின்ற அன்னையினுடைய பொற்பாதங்களை வணங்கி எங்களுடைய குருநாதரை வணங்கி எந்த இடத்தில் அது ஏற்றப்படவில்லையோ அதே இடத்தில் எல்லாம் வல்ல இறையருளால எல்லாருடைய மனங்களிலும் எல்லாம் வல்ல முருகப்பெருமானுடைய திருவருளாலே வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை அத்தகைய முருகப்பெருமானுடைய பெரும் கருணையினாலே நம்முடைய அரசாங்கத்தினுடைய ஒத்துழைப்போடு அந்த தீபம் ஏற்றப்படும். அந்த நாள் எல்லோராலும் கொண்டாடப்படும் என்று எல்லாம் வல்ல அன்னையை வணங்கி துர்க்கை மகாசக்தி, லட்சுமி மகாசக்தி, வாணி மகாசக்தி, அங்காளி மகாசக்தியுடைய பொற்பாதங்களை வணங்கி வேண்டிக் கொள்கின்றோம். எல்லாம் நிறைவாகட்டும். ஃபுல்ஃபில்மெண்ட்.